கோவை தெலுங்குபாளையம் பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவன் பிரித்யூ ஆயிரம் எண்களை ஆங்கிலத்தில் தலைகீழாக பதினைந்து நிமிடங்கள் ஐம்பத்தி ஏழு வினாடிகளில் கூறி நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தியுள்ளார். கோவை தெலுங்குபாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் ரவிசங்கர் சங்கீதா தம்பதியர். இவர்களின் இளைய மகன் பிரித்யூ பனிரெண்டாம் வகுப்பு படித்து வரும் இவர் சிறுவயது முதலே பல்வேறு சாதனைகளை செய்வதில் ஆர்வத்துடன் ஈடுபட்டுள்ளார். குறிப்பாக தலைகீழாக எழுதுவதில் சாதனை படைத்த பிரித்திவின் அரிய திறமையை கண்ட இவரது பெற்றோர் மாணவன் பிரித்திவிற்கு அளித்த பிரத்யேக பயிற்சியால் ஒன்று முதல் ஆயிரம் வரையிலான எண்களை ஆங்கிலத்தில் தலைகீழாக கூறி அசத்தியுள்ளார். ஆயிரம் எண்கள் துவங்கி தலைகீழாக ஒன்று வரை ஆங்கிலத்தில் பதினைந்து நிமிடங்கள் ஐம்பத்தி ஏழு வினாடிகளில் கூறிய இவரது இந்த சாதனை நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. இவரது சாதனையை கண்காணித்த நோபல் புக் ஆஃப் சாதனை புத்தகத்தின் பதிப்பாளர் தியாகு நாகராஜ் மற்றும் கலை பண்பாட்டு துறையின் தீர்ப்பாளர் சிவமுருகன் மாணவன் பிரித்திவிற்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கி கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் பிரித்திவின் சகோதரர் பிரணவ் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். மாணவன் பிரித்திவ் ஏழாவது படிக்கும் போதே மரங்களை காப்போம் எனும் தலைப்பில் பென்சில் பெட்டிகளை கொண்டு சாதனை புரிந்தது முதல் இதுவரை எட்டு உலக சாதனைகள் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஆ ஸ்டார்ட். ஆ
என் பேர் ஆர் பிரத்தி. நான் வேர்ல்ட் ரெக்கார்ட் தௌசண்டில் இருந்து ஒன் வரைக்கும் ரிவர்ஸில் fifty minutes fifty second fifteen seconds சொல்லி முடிச்சிட்டேன்.
சரி, அப்போ
எல்லாருக்கும் வணக்கம். நான் சங்கீதா ரவிசங்கர். ஆம், என்னோட ஹஸ்பண்ட், என்னுடைய பெரிய பையன், இவன் எனக்கு சின்ன பையன். இன்னைக்கு வந்து அவன் வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ரிவர்ஸில் தௌசண்ட்லேருந்து ஒன் வரைக்கும் இங்கிலீஷில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃபிஃப்டி செவன் செகண்ட்ஸில் முடிச்சிருக்காங்க. ஆஹ் இந்த ரெக்க இந்த இந்த ரெக்கார்டு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ரெக்கார்ட். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செவன் ரெக்கார்ட்ஸ் நம்ம நோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அவங்களோட ஹெல்ப் மூலமாக தான் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் நாங்கள் நிறைய வந்து அவங்க மூலியமாக அவங்க ஹெல்ப்பில் நாங்கள் பண்ணணும்னு ஒரு கான்ஃபிடென்ட்ல இருக்கிறோம். ரொம்ப நன்றி.
இல்லை, இது எப்படி ட்ரைனிங்?
ஆஹ் இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவனுக்கு வந்து ஆம்பிடெக்ஷர் ரைட்டிங், அப்புறம் பார்த்தீங்கன்னா வேர்ட்ஸை வந்து ரிவர்ஸில் வந்து ஸ்பெல்லிங் சொல்கிறது, அவன் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே இருப்பான். அதனால சரி நம்பர்ஸில் நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணும்போது அது சக்ஸஸ் ஆச்சு எங்களுக்கு.